ஆ நாற்பத்தோரு நாள் தான்.
எண்ணிலிருந்து ஒரு மண்டலம் நாற்பத்தோராவது நாளையிலே நான் கேட்ட இருபதனாயிரம் பொன்பொருளை நீ தர வேண்டும்.
ஆ ஒரு மண்டலம் அவ்வளோதான் உனக்கு டைம். எல்லாம் என்கிட்ட இருக்கணும், கண்டிப்பாக தந்துடணும்.
அப்படி நீ தரவில்லை என்றால் நீ பொய்யுரு பொய் உரைத்தார் என்று அமராவதி பொய் சொல்லுவேன் என்றார்.
ஆ என்பால் ஆ என்று சரிதான். ஐயப்பா
அந்த விஸ்வாமித்திர மகரிஷி
ஐயா ஐயா
விஸ்வாமித்திர மகரிஷியா ஹரிச்சந்திர மன்னனிடம் சொல்லுகின்ற வேளையில சொன்ன சொல்லு மாறிடா,
ஐயா ஏ அது
சொன்ன சொல்லு தவறிடா,
அது
ஐயனங்க ஏகி வார
சொன்ன சொல்லு தவறினாரே, சொன்ன சொல்லு தவறினாரே வரா.
பொய் சொல்லாமையலான அந்த யான சக்கரவதி பெற்ற நல்ல மகனான யோகிதாசனை அழைத்தார். யோகிதாசனை அழைத்து கொண்ட நேரம்,
அழைத்த நேரம் சரி.
வா, இந்த நாடை விட்டு நீ போறிய, உன்னை நான் எப்ப பார்க்க முடியும்?
ஆமா ஆமா தெரியணும்ல. ஆ
நாடோடியா போயிட்டேன்னு ஐயா, என்கிட்ட பெற்ற கடனை நான் எப்படி பெற
நான் என்ன செய்வது? ஆமா விடமாட்டேக்கான் அப்பங்க.
தாரேன்னு சொல்லிட்டேன்.
ஆமா கையோட தந்துட்டு போயிறேன்,
எங்கடா தந்துட்டு போனா எனக்கு சந்தோஷமா இருக்கணும்.
பயப்பட வேண்டாம்லாம்.
ஐயா என் கொடுக்க பொருள் இல்லை,
ஆ இப்போ இல்லை.
என்னோடு யாரையாவது வர சொல்லு.
ஆ ஆமாம் அவர்கிட்ட கொடுத்து விடுங்க. ஆமாம்
அப்பொழுதுதான் அங்க யார் வருகிறார்?
யாரு யாரு வருகிறார்?
அந்த விஸ்வாமித்திரனுடைய சூழ்ச்சியாலே
ஆ சூழ்ச்சியாலே
சதுரகிரி மந்திரியாக விளங்கும் நட்சத்திர ஐயனை அழைக்கிறார்.
ஆ விளங்கும். ஆமா நட்சத்திரம்.
நட்சத்திர ஐயன் காலகண்டன் என்று சொல்லுவார்கள்.
சரி. ஏ அப்பா.
அந்த பையன் தான் அவன் சாப்பாட்டுறான், குண்டு குண்டு நிற்பான் இவனை மாதிரி.
ஆ சரி.
ஆமா, அந்த காலகண்டனுடைய இடத்திலே சொல்கிறார், ஐயா இந்த ஹரிச்சந்திர மன்னனோடு தாங்கள் செல்லுங்கள்.
எப்படி எப்படி உரைக்கிறார்கள்? ஆ ஆ சென்று வாருங்கள்.
என்னிலிருந்து நாற்பத்தோராவது நாளையிலே
ஆ ஆ நாளை முடிவு.
அவருடைய இடத்திலே இருபதனாயிரம் பொன்பொருள்.
ஆ பெற்று வாருங்கள்.
அப்படி இல்லை என்று சொன்னா
ஆ திரும்பி வந்துருங்க, நம்ம பார்த்துக்கிறோம்.
பரவாயில்ல, வந்துருங்க, சத்தங்கத்தான் போடக்கூடாது என்று சொல்லுகின்ற நேரம் அயோத்தி மன்னனாக விளங்குகிறானே அந்த ஹரிச்சந்திர மன்னன் எப்படி வருகிறான்?
ஆமாம் வேற ஒன்றுமே வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அமைதியாக இருக்கு. ஆ சொல்லக்கூடிய வேலை ஹரிச்சந்திர மன்னன் எப்படி எப்படிய வருகிறான்?
அவர் நாடிலந்தான் நகரில,
இழந்தா
நாடிலந்தான் நகரில,
இழந்தா
நாட்டு மக்களை தானில
இழந்தா
அயோத்தி கடன்
கலந்து
அயோத்தி தலங்கடந்து
கலந்து
ஹரிச்சந்திர மன்னன் வார
அயோத்தி தலங்கடந்து அயோத்தி தலங்கடந்து ஹரிச்சந்திர மன்னன் ஏகி வாரா. ஆ
அத்துவான கானகம்
ஆ கானகமா
யாருமில்லாத வனத்தை தாண்டி வருகிறார் ஹரிச்சந்திர மன்னன்.
தாண்டி தாண்டி மன்னன் மன்னன்.
இந்த ஹரிச்சந்திர மன்னன் வருகின்ற நேரம்
ஆ வரக்கூடிய வேலை.
ஒவ்வொரு நாடாக தனி வருகிறார்.
ஆமா.
அப்படி வருகின்ற நேரம் உச்சி வெயில்,
ஆ வரக்கூடிய வேலை. ஆ வெயில் வெயிலானது.
மத்தியான மதியம்,
ஆ மதிய உச்சி வெயில்,
மதிய உச்சி நேரம் அல்லவா?
ஆமா ஆமா
பிள்ளை லோகிதாசன் இருக்கான் பாத்தீங்களா?
ஆமா, பச்சை பிள்ளைலாம்.
அப்பா எனக்கு பசிக்குதப்பா, அண்ணன் வேண்டும் என்று சொல்ல இந்த வளங்காவெல்லாம் சுத்தி பார்க்கிறார்.
ஆ ஆமா, அண்ணன் வேண்டும். ஆ சொல்லக்கூடிய வேலை. ஆ வாங்குறான் ஹரிச்சந்திர மன்னன்.
யாரு? இந்த ஹரிச்சந்திர மன்னன் வருகின்ற நேரம் கொம்புல பழுத்த பழம் சொல்லுவாங்க பத்தியா?
ஆ வரக்கூடிய வேலை. ஆ
ஆமா, உன்ன மாதிரி இந்த கொம்புல பழுத்த பழத்தை
ஆ கொப்புல பருத்த மரம்.
பறிச்சு வர.
சரி.
அப்படி பறிச்சு வருகின்ற நேரம்
ஆ வரக்கூடிய வேலை.
பக்கத்துல இருந்தா பாரு நட்சத்திர ஐயன்.
யாரு? ஆ ஏ ஹரிச்சந்திரா,
அடே ஏய் ஏப்பா உன் பின்னால வந்து நீதான் பட்டியா கிடக்க, நானும் பட்டியாவா கிடக்கணும்,
ஆ எனக்கு பசியா இருக்கப்பா. உன் தலையெழுத்து அப்படி, என் தலையெழுத்து அப்படி கிடையாது.
கொண்டாடா என்று கொண்டு வந்த பழத்தை எல்லாம் சிறு பாலகன் லோகிதாசனை பார்க்க வைத்து விட்டு தானே தின்னான்.
ஆ பிடுங்கிட்டான். சரி. சரிதான் சரிதானே.
தான் தின்னி வயிறு வளர்ப்பானா?
ஆ சரிதான். தான் தண்ணி வயிறு வளர்த்தான்.
அப்படியா? இருக்கின்ற பழத்தை அத்தனையும் சாப்பிட்டுட்டு
அவனே சாப்பிட்டான். ஆ அதான் சரி.
ஒரு ஏப்பத்தையும் விட்டான்.
பிள்ளை ஏங்கிட்டு.
இந்த பிள்ளை எப்படி இருக்கு தெரியுமா?
ஆ எப்படி எப்படி?
பசியிலே லோகிதாசன் ஏங்கிக் கொண்டு இருக்கிறான்.
சரி, மயக்கம் வருது.
அந்த ஆற்று படுகையிலே இரண்டு கை நீரை எடுத்து பிள்ளைக்கு கொடுக்கிறான்.
சரிதான். ஆ அறுத்து.
அப்படி இரண்டு கை நீரை எடுத்து கொடுக்கின்ற நேரம்
ஆ ஆ கொடுக்கக்கூடிய வேலை.
அதை இறந்துறான். அப்பா பரவாயில்லை, நம்ம நம்ம சாப்பிடாட்டாலும் பரவாயில்லை, நாம கூட்டி வந்தவர்கள் மூணு நேரம் சாப்பிட்டீங்களா?
அப்பா சந்தோஷம். ஆ பரவாயில்லை. ஆ ஆமா.
ஆ அப்படியா?
ஆ அப்படி சொல்லணும். மத்தியானம், இரவு சப்பாத்தி தோசை வெளுத்தாச்சு. அந்த இறைவனுடைய மகிமையினாலே அவன் சாப்பிடுறதும் சாப்பிடலாம் கவலை இல்லை.
ஆ மகிமையாலே
தாய் நீ பொய் சொல்லாத, உன் வயித்தை பார்த்தாலே தெரியுது. ஆகா, அந்த இறைவனுடைய மகிமையினாலே பரவாயில்லப்பா என்று சொன்னான்.
ஆ மகிமையாலே ஆ சொல்ல
உடனே என்னாகிறதோ,
என்ன என்ன ஆகிறது?
ஒவ்வொரு தலங்களாக வருகிற நேரம் அழகு காசி நல்ல பதியதில, காசியம் பதியதில அரிச்சந்திர மன்னன் தான்.
நான் வரக்கூடிய வேலை இல இலே ஆனே
அரிச்சந்திர மன்னனோடு அம்மை சந்திரமதி பெண்கொடியா, சந்திரமதி பெண்ணோடு
ஓடு ஓடிவா ஓடு
யோகிதாசனை அழைத்து வார.
சந்திரமதி பெண்ணோடு சந்திரமதி பெண்ணோடு யோகிதாசனை அழைத்து வாரா. ஆ
அழைத்து வரும் வேளையில காசி நாடராக காசி விஸ்வநாதரை அடிபணிந்தார்.
இலே அண்ணா அணிந்தா
அடிபணிந்து சேவை செய்து
செய்தா
காசி திருப்பட்டணத்தில், காசி திருப்பட்டணத்தில் தன் மனைவியை விட்டு வாரா.
தேவா காசி பட்டணத்தே காசி பட்டணத்தே வாரா.
தன்னுடைய மனைவியை விலைக்கு வாங்குவோர் யார் உண்டா?
ஆ விலை கூடுதான். ஆமா எப்படி கேட்கான்.
இந்த பிள்ளையை விலைக்கு வாங்க யாராவது உண்டா?
ஆ ஆ உண்டானா வாங்க வாங்க.
அந்த அண்ணன் ரெடியா இருக்காப்புல.
சரி, கூவி கூவி கூப்பிடலாம்.
ஆமா, என் மனைவியை விலைக்கு வாங்குவோர் யார் உண்டா உண்டா என்று சொல்லுகிற நேரம் காசி தெரு ஆயிரம் தெரு.
ஆ யார் உண்டோ? சரி. ஏ அப்பா
இந்த ஆயிரம் தெருவு சுத்தி பார்க்கிற நேரம் ஒரு இடத்துல வாங்க ஆள் இல்லை.
ஆள் கிடையாது கிடையாது.
ஏன்னா பொன் பெரிய பொருள் இல்லை.
ஆமா ஆமா. ஆ சரி.
உடனே நினைக்கிறார். என்ன நினைக்கிறார்?
என்ன என்ன நினைக்கிறான்?
அந்த ஐயம்மா தெருவிலே வந்து பார்க்கிற நேரம் காலகண்ட ஐயர் நினைக்கிறார்.
ஆ வந்து நேரம் என்ன ஆகிறது? ஆ
எப்படி நினைக்கிறார்? கூடமா
ஆ
காலகண்ட ஐயர் மனதில் நினைக்கிறார்.
ஆ எண்ணுகிறார்.
அம்மா, எந்த பெண்ணுக்கு என்ன விலை, எந்த பெண்ணுக்கு என்ன விலை?
ஆ ஆ சொல்லணும்ல. பெண்ணின் விலை என்ன?
இது எத்தனை பொண்ணா இருந்தாலும் இந்த பொண்ணு வேண்டாம்.
ஆமா.
ஏ அம்மா மாயா, இங்க பாரு, இந்த பொண்ணுக்கு என்ன விலை வேணும் என்று கேட்டான்.
ஏப்பா ஓட்ட அங்கதானா?
இருபதாயிரம் பொன் பொருள்.
ஆ பொன்பொருள்.
ஆமா, ரொம்பலாம் இல்லை. ஆமா, செல்ல வந்து இருபதாயிரம் பொன்பொருள் தந்தீர்களானால் இந்த பெண்ணை தந்து விடுவோம் என்றார்.
ஆ பொன்பொருள் ஆ என்று உரைக்க.
ஜிபேல கொடுத்தா என்ன ஆகும் தெரியுமா? ஜிஎஸ்டி கட்டணும், கேஷ் வாங்கிக்கிறேன்.
ஆ
இந்த அயோத்தி நாடதியில, அயோத்தி நாடதியில இந்த காசி பட்டணம், இந்த அயோத்தி மன்னனோடு இந்த சந்திரமதி பெண்ணாக இருபதாயிரம் பொன்பொருளுக்கு விலை கூறி வராரே.
இலே இலே இருபதாயிரம் பொன்பொருளுக்கு இருபதாயிரம் பொன்பொருளுக்கு விலை கூறி வரா.
அந்த இருபதாயிரம் பொன்பொருளை வாங்கி நட்சத்திர ஐயரே மன்னன் ஹரிச்சந்திரன் கொடுப்பாரா? அவன் சொன்ன சொல்லு தவறிடா பொன்பொருளை கொடுத்துவேன் வாராரே ஒரு முகம் நட்சத்திர ஐயத்தாரே. நான் ஒரு நாளாக நான் உன்னோடு வந்ததால எனக்கு தரவு காசு வேணும் ஐயா. ஏ அப்பா, எனக்கு தரவு காசு வேணும் என்று சொல்ல
ஆ சொல்றான் நட்சத்திரம் ஐயர்.
என்னால் தர முடியாது, நீ இருக்கியடா, உன்னை வித்தாவது கொடுண்டா.
ஆமா சரிதான்.
உடனே என்ன செய்கிறான்?
என்ன என்ன எழுதுகிறான்?
அந்த காளி சாம்பா அவருடைய இடத்திலே ஹரிச்சந்திர மன்னனும் விலை போகிறான்.
ஆ சரிதான்.
ஆ வீரபாகு, அந்த வீரபாகு சாமானுடைய இடத்திலே
ஆ இடத்திலே
அது அழகாக அந்த ரூபாயை வாங்கி கூட வந்தாரா நட்சத்திர ஐயர்.
கண்டிப்பா. ஆ ஆ நட்சத்திர ஐயர்.
அவருடைய இடத்திலே அங்கே தரவுக்காக கொடுத்தார்.
ஆ கொடுக்க.
அப்படி கொடுக்கின்ற நேரம் இவர் எங்க என்ன செய்கிறார்?
ஆ கொடுக்கக்கூடிய வேலை என்ன?
செத்த மாட்டை அறுத்து வருகிறார்.
ஆமா.
செங்கோல் பிடித்த கையினாலே துடகத்தை கையில பிடித்தோம்.
ஆ கைனாலே. ஆ
அந்த வீரபாகுடைய இடத்திலே சேரியிலே எங்கேயாவது மாடு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதை பங்கு வைத்து சேரி மக்களுக்கெல்லாம் கொடுக்கணும்.
சரி. ஆ இறந்து போச்சுன்னா சரி. ஆ கொடுக்கணும்.
ஆனால் இவனால் கொடுக்க முடியல,
ஆமா
தன் கையை கீறுதான்.
ஆமா வெட்ட தெரியாதுல்ல.
ஆமா, அப்பதான் மனதில் நினைக்கிறான், அடா அப்பா, உன்னால ஒண்ணு ஒன்ன வச்சு பிரயோஜனம் இல்லையே, இனி நீ இங்க இருக்க வேண்டாம், இந்த அழகான காசி திரு பட்டணத்திலே அந்த மையானத்திலே போய் சுடுமுறையனாக நீ வலம் வர வேண்டும் என்றார்.
எப்படி எண்ணுகிறான்? ஆமா இதுக்கு லாய்க்கு கிடையாது. ஆமா. ஆ பட்டணத்திலே ஆ போய். ஆமா.
அங்க என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன என்ன செய்ய வேண்டும்?
தகனம் பண்ணுவதற்கு பிணம் வரும்.
ஆ வரும் வரும் வரும்.
அப்ப என்ன செய்யணும்?
என்ன
வர்றவங்கள்ட்ட நீ கேட்கணும், காப்பணம்
எப்படி கேட்கணும்? ஆ வேணும்.
அது மட்டுமா?
ஆ.
முச்சரங்கு அரிசி, ஒரு முழம் துண்டு, இந்த காப்பணத்தையும் கொல்லிமர துண்டையும் என்கிட்ட கொண்டு அங்க கிடைக்கு பாரு அரிசி, அதை பொங்கி ஆக்கி சாப்பிட்டுட்டு அங்க இருங்க.
அரிசி, சரி. சரிதான். ஆ தந்துடணும். ஆ. சரிதான். ஆ.
அங்க இவ்விதமாக இருக்கின்ற நேரம் அந்த காசி திரு மையான, காசி திரு மையானத்தில் நட்சத்திர ஐயனோ காலக ஐயனோ ஐயனுடைய அரமனையில் ஆடி நல்ல அமாவாசை, அமாவாசை தினமதியில் தெப்ப புல்லு பறிப்பதற்கு, தெப்ப புல்லு பறிப்பதற்கு யோகிராஜனை அனுப்புவார்.
ஆ இருக்கக்கூடிய வேலை. ஆ பிள்ளை பறிப்பதற்கு பிள்ளை பறிப்பதற்கு யோகிராஜன் வருவார். ஆ.
அசராத்து குழந்தையோடு வருகின்ற வேலையில ஒன்று கட்டு ஊரடங்கும் ஒரு ஜாம வேலையில அது தீர்த்திடுவார். பாண்டு நல்ல.